Hello friends, welcome back to Daily English World. நாம் இந்த வீடியோவில் நம்ம டெய்லி பேசக்கூடிய 40 தமிழ் சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் பேசலாம்னு பார்க்க போகிறோம். நான் ஃபர்ஸ்ட் தமிழில் சொல்லிட்டு அப்புறம் இங்கிலீஷ் சொல்லுவேன். நீங்களும் என்னோட சேர்ந்து பின்னாலேயே சொல்லிட்டு வாங்க. கதவை திறவுங்கள். Open the door. Open the door. நான் இங்கே உட்காரலாமா? May I sit here? May I sit here? ஆம், உட்காருங்கள். Yes, have a seat. ஆம், உட்காருங்கள். Yes, have a seat. அதை இப்போதே செய்யுங்கள். Do it now. Do it now. அதை இப்போதே செய்யுங்கள். Do it now. உங்களுக்கு புரிகிறதா? Do you understand? உங்களுக்கு புரிகிறதா? Do you understand? ஆம், எனக்கு புரிகிறது. Yes, I understand. ஆம், எனக்கு புரிகிறது. Yes, I understand. இல்லை, எனக்கு புரியவில்லை. No, I don't understand. இல்லை, எனக்கு புரியவில்லை. No, I don't understand. தயவு செய்து அமைதியாக இருங்கள். Please keep silence. தயவு செய்து அமைதியாக இருங்கள். Please keep silence. உங்களுக்கு ஏதாவது வேண்டுமா? Do you want anything? உங்களுக்கு ஏதாவது வேண்டுமா? Do you want anything? ஆம், எனக்கு ஏதாவது தாருங்கள். Yes, give me something. Yes, give me something. இல்லை, எனக்கு எதுவும் வேண்டாம். No, I don't want anything. இல்லை, எனக்கு எதுவும் வேண்டாம். No, I don't want anything. மீண்டும் சந்திப்போம். See you again. மீண்டும் சந்திப்போம். See you again. எனக்கு செவிமடுங்கள். Listen to me. நான் சொல்வதை கேளுங்க, அதான் இப்படி சொல்லுவோம். Listen to me. நான் பேசுவது கேட்கிறதா? Can you hear me? நான் பேசுவது கேட்கிறதா? Can you hear me? இதை கேளுங்கள். Listen to this. இதை கேளுங்கள். Listen to this. கையை உயர்த்துங்கள். Raise your hand. கையை உயர்த்துங்கள். Raise your hand. மழை பெய்யலாம். It may rain. மழை பெய்யலாம். It may rain.
அது உங்களை பொறுத்தது. It is up to you. அது உங்களை பொறுத்தது. It is up to you. என்னிடம் பேசுங்கள். Talk to me. என்னிடம் பேசுங்கள். Talk to me. தூங்கச் செல்லுங்கள். Go to sleep. தூங்க செல்லுங்கள். Go to sleep. தொடர்பில் இருங்கள். Keep in touch. தொடர்பில் இருங்கள். Keep in touch. இங்கே பாருங்கள். Look here. இங்கே பாருங்கள். Look here. என்னை பாருங்கள். Look at me. என்னை பாருங்கள். Look at me. பரவாயில்லை. It is all right. பரவாயில்லை. It is all right. அவ்வளவுதான். That is all. அவ்வளவுதான். That is all. அது ஒன்றுமில்லை. It is nothing. அது ஒன்றுமில்லை. It is nothing. இதுவரையில் இல்லை. Not yet. இதுவரையில் இல்லை. Not yet. நீங்கள் போகலாம். You may go. நீங்கள் போகலாம். You may go. உட்கார்ந்திருங்கள். Be seated. உட்கார்ந்திருங்கள். Be seated. நன்றாக செய்தீர்கள். Well done. நன்றாக செய்தீர்கள். Well done. பிறகு சந்திப்போம். See you later. பிறகு சந்திப்போம். See you later. அமைதியாக இருங்கள். Calm down. அமைதியாக இருங்கள். Calm down. அதை என்னிடம் கொடுங்கள். Give it to me. அதை என்னிடம் கொடுங்கள். Give it to me. பொய் சொல்ல வேண்டாம். Don't lie. பொய் சொல்ல வேண்டாம். Don't lie.
வந்து எனக்கு உதவுங்கள். Come and help me. வந்து எனக்கு உதவுங்கள். Come and help me. நீங்கள் ஒரு பிழை விட்டுள்ளீர்கள். You have made a mistake. You have made a mistake. என்னை பின்தொடருங்கள். Follow me. என்னை பின்தொடருங்கள். Follow me. வாயை மூடிக்கொண்டு செவிமடுங்கள். Shut up and listen. Shut up and listen. அவன் சொல்வதை கேட்காதீர்கள். Don't listen to him. அவன் சொல்வதை கேட்காதீர்கள். Don't listen to him. நீங்கள் தயாரா? Are you ready? நீங்கள் தயாரா? Are you ready? இதை நான் வைத்திருக்கலாமா? இதை எப்படி நாம இங்கிலீஷ் சொல்லாமன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்க நினைச்சா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.